இந்த Tharshika Vijay Vishal காதல் வந்துட்டு முடியுமா முடியாதாடா? எனக்கு ஒண்ணுமே புரியல. இவனுங்க பண்றது வந்துட்டு இதை வந்துட்டு அவங்களே வந்துட்டு தர்ஷிகாவும் நம்ம விஜய் விஷால் வந்துட்டு அமைதியா இருக்காங்க. இதை ஊதி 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 வெடிச்சுட்டு இருக்கிறது வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா பவித்ராவும் ஆனந்தியும். நேத்தே வந்துட்டு நம்ம தர்ஷிகாட்ட போய் பேசி சண்டை போட்டதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அன்சிதாட்ட போய் சண்டை போட்டதா இருக்கட்டும், இவங்களுக்கு வந்துட்டு இது தேவையில்லாத வேலை. இவங்க கேமுக்காண்டி வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாதுங்கிறாங்க. இவ வந்துட்டு இப்படி போயிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க கதறதும், அவன் அப்படி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி அவங்க கதறதும், எது கான் ஒரு கேமா பாருங்கடா. கேமை பார்க்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போயிட்டாலே, அவ இப்படி போயிட்டாலே, அவ எப்படியோ போயிட்டு போறா, உன் கேம் வந்துட்டு டைட்டில் வின்னர் அடிக்கணும், உன் கேமுக்கு வந்து அந்த டைட்டில் வின்னரை விட்டு கொடுத்துருவியா அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கேள்வி. அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க, நீ ஒண்ணு இப்ப அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க, நீ உன் கேம் வந்துட்டு கரெக்டா விளையாண்டினாவே உனக்கு டைட்டில் வின்னர் கிடைக்கும். இப்ப வந்து டைட்டில் வின்னர் கிடைச்சா எனக்கு இப்ப என் ஃப்ரெண்டுக்கு தான் கொடுக்க போறேன் அப்படிங்கிறது சொல்ல போறது யாருமே கிடையாது. அப்படிதான் வந்துட்டு இந்த இது வந்து அமைஞ்சிருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா Tharshika விஜய் விஷால் காதல் வந்துட்டு பயங்கரமா போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கத்து போனாலும் வந்துட்டு அங்க வந்து தர்ஷிகாவுக்கு விஜய் விஷால் மேல கிரஷ் இருக்குது. ஆனா விஜய் விஷால் மேல வந்துட்டு விஜய் விஷாலுக்கு வந்து Tharshika மேல ஒரு ஃப்ரெண்டா தான் பாத்துட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு அவரு சொல்லியிருந்தாரு. அதான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். இப்ப என்னடா நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து அந்த ஒரு இது வந்து ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மகளே. அதை பார்க்கும்போது எனக்கே அப்படியே வயித்தெரிச்சல்ல வந்து எரியிற மாதிரி தான் எனக்கு வந்து பகீர் பகீர் பகீர்னு எரிஞ்சிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா Pavithra Aananthi. நேத்தே வந்து பகீர் பகீர்னு எரிஞ்சு அதை வந்து நேத்தே முடிச்சிருவாங்க, சரி இதுக்கு மேல வந்து பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நான் எதிர்பார்த்தேன். ஆனா இப்ப நான் கொழுந்து விட்டு எரியிற மாதிரி எனக்கு தோணுது. இப்ப ரெண்டு பேருமே Aananthi வந்துட்டு நம்ம வந்துட்டு Tharshika வந்து Aananthi வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, Aananthi Pavithra தர்ஷிகாட்ட பேசிட்டாங்க, விஜய் விஷால்கிட்ட பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கிட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அன்சிதாட்ட பேசிட்டாங்க, இது எல்லாருமே பேசிட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து இந்த ஒரு கண்டென்ட் விடக்கூடாதா, Tharshika விஜய் விஷால் காதல் வந்து எப்படா நல்லா இருக்கணும், அவங்க வந்து எப்படா லவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க நினைச்சிருப்பாங்க போல. அந்த மாதிரி வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து விஜய் விஷால் பண்றது வந்து ஒவ்வொரு இதுதான். ஏன்னா வந்துட்டு ஒரு கிரஷா இருக்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இல்லைங்கிறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Aananthi கூட சொல்லியிருந்தாங்க, எனக்கு யார் மேலேயுமே கோவம் இல்ல, விஜய் விஷால் தான் பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. இப்ப என்னடா பாத்தீங்கன்னா வந்துட்டு மழைனால வந்துட்டு ஒரு டாஸ்க், அந்த ஒரு பொம்மை டாஸ்க் வந்துட்டு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நிப்பாட்டி வச்சும்போது வந்துட்டு நேற்று வந்துட்டு ஆன் ஃபயரா இருந்துச்சு காலையில. இப்போ வந்துட்டு அந்த இதை நிப்பாட்டி வச்சிருக்கோம். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மக்களே, ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த பெஸ்ட் இந்த வாரம் இந்த சீசனுக்கு பெஸ்ட் ஒரு டாஸ்க்னு பாத்தீங்கன்னா இந்த பொம்மை டாஸ்க்கை தான் சொல்லுவேன். நானும் கண்டிப்பா இதுதாங்க சொல்லுவேன். இது நாள் வரைக்கும் வச்ச டாஸ்க்ல வந்துட்டு சுத்தமா எனக்கு ஒண்ணுமே பிடிக்கவே இல்லைங்க. இப்ப வந்துட்டு இப்போ வச்சிருக்க டாஸ்க் வந்து நல்லா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ப்ரோமோ டூல வந்துட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா பேசினாலும் விஜய் விஷால் வந்துட்டு பேசாம இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு விஷயத்த வந்துட்டு சொல்றாங்க. எப்படின்னா ரெண்டு பேருமே வந்துட்டு Tharshika அவங்களும் பேசாத மாதிரி இருந்தாலும் வந்துட்டு பேசிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை ஒண்ணு சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம Pavithra இன்னொன்னு சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் இப்ப நான் தர்ஷிகாட்ட பேசணும்னா பேச போனாலே வந்துட்டு விஜய் விஷால் எந்த இடத்துலயுமே இருக்கான், அது அவன் இருக்கிறது வந்துட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாவே இல்ல, அவ பேச போகும்போது வந்து அவன் இருக்கான், அதனால எனக்கு ஒரு பேசவே அங்க இஷ்டமே, அங்க இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. Pavithra வந்துட்டு வைத்தறிச்சல் வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சு. சும்மா சொல்லிட்டு இருக்கல, வைத்தறிச்சல் வைத்தறிச்சல். அதுக்கப்புறம் நேற்று பாத்தீங்கன்னா வந்து அவங்க கையை அந்த மிளகா அரைச்சி அந்த இது கையை வந்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆயிருக்கும். அந்த இதனால வந்து மருந்து போட்டுட்டு இருப்பாங்க. அதுல வந்து விஜய் விஷால் வந்து அந்த ஒரு பேஸ்ட் வந்து தடவிட்டு இருந்திருப்பாரு, Tharshika கையில வந்து தடவி விட்டுட்டு இருந்திருப்பாரு. அப்போதைக்கு அதை ஒண்ணு சொல்றாங்க, இவன் வந்துட்டு இன்னொரு கை இருக்குல்ல, ஒரு கையில தான் இதாயிடுச்சு, இன்னொரு கையில வந்துட்டு தடவி விடலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தடவலாம்ல, இதுக்கு எதுக்கு விஜய் விஷால் வந்து தடவணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு அந்த ஒரு மூமெண்ட் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சு செகண்ட் ப்ரோம்ல.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் வயித்தெரிச்சல், வன்மம் இல்ல வயித்தெரிச்சல். எங்கடா அவளுக்கு வந்துட்டு நம்ம நம்ம மொ- மொத வந்துட்டு விஜய் விஷால் நம்மளை பார்த்து நம்ம சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப என்னடா Tharshika வந்துட்டு சைட் அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அங்க ஒரு வன்மம், வன்மம் இல்ல வயித்தெரிச்சல், வயித்தெரிச்சல் வந்துட்டு நம்ம Pavithra வந்துட்டு கொத்தி கொட்டிட்டு இருந்த அதை வந்துட்டு பார்க்க முடிச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவ வந்துட்டு சாப்பிடலன்னு வந்துட்டு உட்காந்து சாப்பிடாம உட்காந்துருக்கா. அருண் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு விஜய் விஷால்ட்ட போயிட்டு சொல்றான், இது மாதிரி வந்துட்டு Tharshika சாப்பிடாம உட்காந்துருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றான். அதுக்கப்புறம் போயிட்டு அவன் வந்துட்டு ஊட்டி விடுறான். அது மாதிரி அவன் போய் சாப்பிட சொல்றான். அதுக்கப்புறம் போய் சாப்பிட்றா, ஊட்டி விடுறான். அந்த மாதிரி வந்துட்டு நிறைய ஒரு வயித்தெரிச்சல் எல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்துட்டு இன்னும் லைவ்ல வரல, லைவ்ல தான் இன்னும் ஒரு காமெடியா சூப்பராகவும் இருக்கும்னு நான் நம்புறேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு இவ என்னதான் பண்றானே தெரியல, இவ ஒரு எந்த கண்டோ கண்ணோட்டத்துல பாக்குறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம எப்படின்னா ஆஹ் எப்படின்னா வந்து இப்ப என்ன கண்ணோட்டத்துல இருக்கா, எப்படி இருக்கா அப்படிங்கிறது சுத்தமா பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆர்ஜி Aananthi வந்து சொல்லியிருக்காங்க. எது எது பண்ணலைனாலும் எது பண்றதா இருந்தாலும் போய் விஜய் விஷால் வாண்டடா போய் இன்வால்வ் ஆயிக்கிறான், இல்ல இவ வந்து போய் இன்வால்வ் ஆயிக்கிறாளா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருமே பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எது பேசணும்னாலும் வந்துட்டு அவ தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கா, அவ வந்துட்டு சுத்தமா அது எனக்கு பிடிக்கல, நான் ஒண்ணு பேச போனாலும் அது தள்ளி போயிடுறா, அது வந்துட்டு இப்படியே பண்ணியிருந்தானா எனக்கு அவளுக்கு பயங்கரமான சண்டை தான் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து Pavithra வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. வந்து பார்க்க முடிச்சு அந்த ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது வந்துட்டு இது வந்துட்டு சுத்தமா வந்துட்டு வயித்தெரிச்சல கொட்டுற மாதிரி தான் எனக்கு சத்தியமா தோணுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்துட்டு விஜய் விஷால் Pavithra அந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த ஒரு அலைன்ஸ் வந்துட்டு ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக பார்த்தா Tharshika எப்படி உள்ள வந்தாங்கன்னு சத்தியமா தெரியல. ஏன்னா வந்துட்டு அந்த ஒரு எல்லாத்தையுமே அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தாங்க. ஆனா Tharshika வந்துட்டு ஃப்ரெண்டுன்னு மட்டும் சொன்னாங்க. அதுல இருந்து தான் அவங்களுக்கு வந்து கிரஷ் ஆன மாதிரி வந்துட்டு மஞ்சரிட்ட வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. மேபி விஜய் விஷால் வந்து உண்மையா பண்றாரா இல்ல ஃப்ரெண்டா நினைக்கிறாரா அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியணும். ஏன்னா இவங்க வந்துட்டு நிறைய மறைமுகமா இது பேசிக்கிட்டாங்களா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட வயித்தெரிச்சலை பத்தி கமெண்ட் பண்ணுங்க மக்களே, அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். டாடா.